அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ எல்லாம் அப்படியே ஹாயாக மேய்ஞ்சிட்டு இருக்காங்க. வாத்து கூட்டமும் இங்கே தான் இருக்குது. இப்போ தான் கொஞ்சோண்டு கம்பு இறச்சி விட்டேன். இருக்கிறதுலே இந்த அந்த கருப்பு மட்டும் முட்டை போடுறது கன்ஃபார்மாக தெரியுது. ஆனால் இன்னொரு கோழி யார் முட்டை போடுறா, கோழி தான் முட்டை போடுதா இல்லை இவங்க எதுவும் முட்டை போடுறாங்களான்ட்டும் தெரியல. ஆனால் முட்டை இருக்கு. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் டெய்லியும் ஒரு முட்டை இருக்குது. எந்த கோழியும் அடையும் படுக்க காணாம். ஒரே குழப்பமாகவே இருக்குது. இப்போ இது அது கோழி முட்டை இல்லை வாத்து முட்டைன்னாலும் எடுத்து பிளங்கி போட்டு போகலாம். எனக்கு என்ன ஒரு வருத்தம்னா முட்டை வேஸ்ட்டாக போயிருமோன்ட்டு ஒரு பயம். சரி அதுக்கு தான் சொல்லி போட்டு கேமரா ஃபிட் பண்ணி வச்சேன். இங்கே வந்துட்டானுங்க வந்துட்டாங்க போடா போடா போடா. கேமரா ஃபிட் பண்ணி வச்சேன். இதில் ஃபிட் பண்ணி ப்ளேபேக் போட்டு பார்த்தா தான் தெரியும் யார் முட்டை போடுறாங்க யார் முட்டை போடலன்ட்டு. ஓ இது எப்போ இது யாருன்னு கண்டுபிடிக்கிறதுன்ட்டு ஒன்றும் புரியலை. ஆனால் கரெக்டாக கூண்டுக்குள்ளார தான் போய் முட்டை போடுது. யாருன்னு கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் கண்டுபிடிக்க வேணும். நான் கூட இந்த சீக்கிரம் அடைக்க உக்காந்துரும் கண்டுபிடிச்சிடலான்னு பார்த்தா அடைக்கும் உட்கார மாட்டேங்குது, இதுவும் உட்கார மாட்டேங்குது. என்னன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ ஒரு வழியாக அதுக்கு கேமரா வச்சாச்சு. ஏன்னா இது முட்டை விடுறது எப்போ விடுதுன்னு தெரிய மாட்டேங்குது. நம்ம அண்ணாத்துக்கு உக்காந்துட்டு பார்த்துட்டு இருக்க முடியாதுல்ல. அதனால் கூட ஒரு மெமரி கார்டும் போட்டு விட்டேன். போட்டு விட்டோம்னா நம்ம ப்ளேபேக்கில் போட்டு பார்த்துக்கலாம். அப்புறம் ஒரு ரெண்டு கிண்ணிக்கோழி வாங்கியிருக்கு. கிண்ணிக்கோழி குஞ்சு ரெண்டு வாங்கியிருக்கு. சும்மா வரப்ப அங்கிட்டு விற்றுக்கிட்டு இருந்தானுங்க. சரி வாங்கி தான் போடுவோமே, இந்த கிண்ணி கோழிக்கு தான் ஜோடியே இல்லாமல் இருக்கே. அதனால் ஒரு ரெண்டு ஒரு ஜோடி கிண்ணி கோழி மட்டும் வாங்கி விட்ருக்கு. டேய் போ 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 போ. அது பெருசாகி இது எப்போ ஜோடி சேர போகுதுன்னு தெரியல. இந்த அளவா சரி நான் இதுக்கு நிறைய தடவை வாங்கியாச்சு. எத்தனை தடவை வாங்கினாலும் அது செ செட் ஆக மாட்டேங்குது. ஒன்று கொத்தியே சாவடிச்சிடுது. இந்த தடவையாச்சும் நல்லபடியாக வரும்னு நினைக்கிறேன். நம்பிக்கையில் தான் நான் வாங்கியிருக்கேன். போ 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 உள்ள போ.
இவங்க உள்ளார போய் ஒன்றும் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. கோழிங்க யாரும் எதுவுமே பண்ணல, அமைதியாக இருக்குது. இந்த கிண்ணி கோழி தான் இனிமேல்ட்டு உள்ளார வரணும். ஒரு வேளை அதுங்க அது குஞ்சுன்ட்டு அக்செப்ட் பண்ணி எது வளர்த்திக்குமா என்னன்னு தெரியல. பா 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 வாடி வாடி வாடி. ஆக்சுவலாக அது ஃபீமேல் தான் கிண்ணி கோழி. அது முட்டை முட்டை தான் விடும். அடகாத்தது அடைக்கு உட்காரும், குஞ்சு பறிச்சது கிடையாது இது வரைக்கும். வர மாட்டேங்கிறா. நம்ம இங்கே நிற்கிறோம்ல, அதனால் அவன் வர மாட்டேங்கிறா. ஆனால் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு பார்த்து கரெக்டாக அதுங்க ரெண்டையும் திறந்து விடாமல் நம்ம பார்த்து திறந்து விடணும். ஏன்னா எங்கள்கிட்ட சொன்னோம்னா அவர் இங்கே இருங்க நாயை பிடிச்சி கட்டி போடுறான்னு கட்டி போடுன்றதுக்கு எப்படி கட்டி போட்டுருக்கிற பார்த்தீங்களா? செயின் அங்கே இருக்குது, அந்த செயின் எடுத்துகிட்டு வந்து கட்டி போட முடியல. டேய் போ, பா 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 பா. பெருசு தான், இன்னும் ஒன்று உள்ளாரே வரல. அது உள்ளார வந்துருச்சுன்னா அடைச்சி போடலாம். கோழி போட. இப்போ தான் மேடம் நம்மளாம் இங்கிட்ட வந்து ஒளிய விட்டு அப்படியே வருது. பக்கத்தில் இருந்தால் மட்டும் வரவே வராது. ஓ, எந்த ஒரு புது கோழி வந்தாலும் சரி, வாத்து வந்தாலும் சரி, அதிகமாக ராவடி காட்டுறது இந்த மேடம் மட்டும்தான். இப்போ அவங்க இனத்தை சேர்ந்தவங்களே வந்திருக்காங்க. என்ன பண்ண போகுதுன்னு தெரியல. ஸோ போயிருக்கு பாருங்க, உள்ளே போயிருக்கு. என்ன பண்ணும் தெரியலையே. சேர்த்திக்குமா? சேர்த்திக்கிச்சுன்னா நல்லது. ஒன்று நல்லா ஆக்டிவாக இருக்குது, இன்னொன்று ஒரு மாதிரி குறுகுனாப்லேயே இருக்குது. போய் பார்க்குது பக்கத்தில். ஓ கொத்துது. கோழிங்க கூட கொத்தலை ஆக்சுவலாக. ஸோ இது எப்படி சேஃப்டி பண்ணுறதுன்னு தெரில. அதுக்கு தான் இதுக்குள்ளே போட்டு வச்சுருந்தேன், அது கேட்காம வெளில ஓடிடுச்சு. பாரு அங்கே அங்கே ஐயோ ஏ முதல்ல இதை பிடிக்கணும். ஸோ ரெண்டில் ஒன்று பறந்து வந்து இந்த புதற்குள்ளே உட்காந்துக்குச்சு. எப்படி பிடிக்கிறதுன்னு தெரியலையே. ஆத்தே உள்ளார போயிடுச்சுங்க. அந்த புதற்குள்ளார தான் இருக்குது. முதல்ல அதை அடிச்சுட்டு வரலாம்.
அது உள்ளார போனது ஆளவே காணோம். நானும் எங்கிட்டாச்சும் இந்த இது அது சிட்டுக்குருவியா? ஆளவே காணோம். எங்கே போச்சுன்னு தெரில. அநியாயமா. சரி இன்னொன்று வாங்கிட்டு வந்துடலான்னு போனால் அந்த வண்டிக்காரன் இப்போ எங்கேயோ போயிட்டான். இது எங்கே போச்சுன்னு தெரியல. சரி அது கத்துறதுல இது வந்துடும்னு பார்த்தேன், காணோம். அது என்ன பண்ணுதுன்னு தெரியல. அது நம்மளுக்கு கிண்ணு கூடயே செட் ஆக முடியுது. ஏய், இது இங்கே வெளியே உலாவிட்டு இருக்கு. அது மட்டும்தான் இருக்கு உள்ளார. ஒத்தையாக இருக்கு கத்திக்கிட்டே. இது ஏதோ இது சவுண்டு கேட்டு எது வரும்னு பார்த்தா காணோம். போங்க போங்க உள்ளார. இன்னும் கொஞ்ச நேரம் இதோட சவுண்டுக்கு ரிப்ளை சவுண்டு கொடுத்துட்டு இருந்துச்சு, இப்போ காணோம். ரிப்ளை சவுண்டையும் காணோம், ஏன்னு தெரியல. சரி நம்மளுக்கு வாச்சது தான் நினச்சிக்க வேண்டியதான். அப்புறம் நாளைக்கு காலையில் எப்படியாச்சும் யார் முட்டை போடுறாங்கன்னு கண்டுபிடிக்கணும். எங்கேயாச்சும் இருந்து மறுபடியும் வந்துருமான்ட்டு ஒரு நப்பாசை தான். அது பறந்தது எப்படி வரும் திரும்பி? வராதுல்ல.